கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பின் வணக்கங்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற கேட்கிற உங்கள் அத்தனை பேரையும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது 3 எழுத்து, 3 எழுத்து தான். நம்மளை 3 தலைமுறைக்கு இல்லை 30 தலைமுறைக்கு நம்மளை வாழ விடாது. என்ன எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா கடன். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியாவிலும் அதிக எத்தனையோ மக்கள் கடன் வாங்கிட்டு அதை திருப்பி செலுத்த முடியாமல், அதாவது வாழ்க்கை தொடர்ந்து வாழ முடியாமல், பிள்ளை குட்டிகளோட சந்தோஷம் வாழ முடியாமல் நிறைய பேர் வாழ்க்கை பாதியிலே முடிச்சுக்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்ருக்காங்க. இப்போ ஆற்றுல வெள்ளம் போகுதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், முழங்கால் அளவு வெள்ளம் போகும். முழங்கால் அளவு வெள்ளம் போகும்போது நம்ம பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெள்ளத்தை தாண்டி போயிடலாம். ரெண்டாவது வெள்ளம் கழுத்து அளவுக்கு வெள்ளம் போகும். அந்த கழுத்து அளவுக்கு வெள்ளம் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு நம்ம முயற்சி பண்ணி தாண்டி போயிடலாம். ஆனால் தலைக்கு மேலே வெள்ளம் போகும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? ஆற்றுல மூழ்கி ஆற்றோட ஆற்றா போயிட வேண்டியதுதான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடன், அதாவது நமக்கு ஓரளவுக்கு இப்போ முழங்கால் அளவு தண்ணி அப்படிங்கும்போது நம்ம ஓரளவுக்கு நம்ம கடன் தெரியும். அப்படிங்கும்போது அந்த கடனை திருப்பி கொடுக்கணும். இல்லாட்டினா திருப்பி கடன் வாங்கக்கூடாது. திருப்பி கடன் கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு நல்ல வருமானம் இருக்கணும். இல்லாட்டினா ஒரு நல்ல தைரியம் இருக்கணும். அப்படிங்கும்போது நம்ம கடன் வாங்கலாம். கடன் வாங்கலாம், திருப்பி கொடுக்கணும். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் சொல்லியிருக்காங்க, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீயோ அநேக ஜாதியில் கடன் கொடுப்பாய்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம தேவைக்கேற்ப கடன் வாங்காமல் தேவைக்கு அதிகமாக கடன் வாங்குகிறோம். தேவைக்கு அதிகமாக கடன் வாங்கும்போது தான் நம்மளுக்கு தலைக்கு மேலே வெள்ளம் போகுது. தலைக்கு மேலே வெள்ளம் போகும்போது என்ன பண்ணுறோம்? கடன் கொடுப்போமா, கொடுக்க முடியுமா அப்படிங்கிற பயத்தில் நம்ம வாழ்க்கையை சில பேர் முடிச்சுக்கிறாங்க, சில பேர் வாழாமல் போயிடுறாங்க. இது ஏன் கடன் வாங்குகிறோம்? நம்ம தேவை என்னவோ அதுக்கு தேவைக்கு அறிஞ்சு நம்ம கடன் வாங்கணும். இப்போ விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளோட விரல் என்ன அளவில் இருக்குது அந்த அளவுக்கு தான் நமக்கு விரலுக்கு வீக்கம் வரும். அதுக்கு மேலே வீக்கம் வந்தால் விரல் ஒன்று கிழிஞ்சிரும், இல்லை வெடிச்சிரும். நம்ம ஓரளவுக்கு தான் கடன் வாங்கணும். கடன் வாங்கணும்னா அதை திருப்பி கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு திராணி இருக்கணும். இல்லை நம்ம ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கணும், இல்லை நல்ல வருமானம் இருக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம கடன் வாங்கணும். கடன் நம்ம வாங்குகிறோம், அது ஒரு பிரச்சனை. கடன் தேவை தான். கடன் வாங்கக்கூடிய அளவுக்கு எல்லாருக்கும் வாய்ப்புகள் வந்துடுது. குடும்ப சூழ்நிலை காரணம், பொருளாதார முன்னேற்றம், சரியான வேலை இல்லை, வேலை இருந்தாலும் சரியான வருமானம் இல்லை. ஆனால் நம்ம கடன் வாங்குகிறோம். கடன் வாங்கினா அதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வேணும். காசு வாங்குறோமா, காசை வாங்கி அந்த காசை நம்ம என்ன பண்ணுறோம், சரியான அளவு நம்ம பயன்படுத்துகிறோமா, செலவு பண்ணுறோமா, பண்ணிவிட்டு மிச்ச காசை நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சதுக்கப்புறம் அந்த காசை திருப்பி கொடுத்துடணும். ஓரளவுக்கு தான். தலைக்கு மேலே கடன் வந்தாக்கா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கடன்காரங்க வீட்டு வாசலில் வந்து நிற்பாங்க, திட்டுவாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ரொம்ப மனம் உடஞ்சி போய்டுறோம். சாப்பிட்ற சாப்பாடு நம்மளுக்கு உடம்புல ஒட்டாது, சாப்பிடவும் தோணாது. குழந்தை குட்டியோட நல்லா சிரித்து பேச முடியாது, பார்க்குறவங்கள்ட்ட முகம் கொடுத்து பேச முடியாது. நம்ம மனசில் தோன்றதெல்லாம் நம்ம கடனாளியாக இருக்கோம் அப்படின்னு. கடன் ஆளி பிரித்து பாருங்கள், கடன் ப்ளஸ் ஆளி. ஆளின்னா என்ன? பேரலை. பேரலை வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? நீந்த முடியாது. நீந்தினாலும் கரை சேர முடியாது. நம்ம கடன் ஆளி இருக்க என்றைக்கும் நம்ம விரும்பக்கூடாது. கடன் வாங்குறோமா, கடன் திருப்பி கொடுத்துடணும். திருப்பி கொடுத்துட்டு நம்ம ஒரு புதிய வாழ்க்கை நம்ம வாழணும். புதிய வாழ்க்கை வாழ்ந்தாதான் நம்ம நல்லா வாழ முடியும், குழந்தை குட்டியோட சந்தோஷமாக வாழ முடியும். கடன் வாங்காதீங்க. சின்ன ஜெபம். பரலோகத்தில் இருக்கும் எங்கள் பரம பிதாவே, எங்களை அன்பாக நேசிக்கிற நல்ல பிதாவே, இதோ கடனில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எத்தனையோ மக்கள் தங்கள் வாழ்க்கையை வாழ முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருக்கிற தகப்பனே, அவர்கள் கடன் திருப்பி கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளையும் நல்ல வருமானங்களை நீர் அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்து இந்த ஆண்டவரை கடனிலிருந்து விடுதலை பட்டு குழந்தை குட்டிகளுடன் சந்தோஷத்துடன் சமாதானத்துடன் வாழக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தின் நீர் அவர்கள் கொடுப்பீர்களாக தகப்பனே. கடன் அடைத்து விட்டு இனி கடன் வாங்க கூடாது என்ற ஒரு நல்ல மன வைராக்கியத்தை மன உறுதி நீர் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து சந்தோஷத்துடன் சமாதானத்துடன் மன அமைதியுடன் மன நிம்மதியுடன் நீர் அவர்களை வாழ கிருபை செய்யுங்கப்பா. கடன் பிரச்சனை உள்ளவர்களை நீர் கூடிய விரைவில் கடனிலிருந்து விடுதலை கொடுத்து நீங்கள் கொடுத்த வாக்கின்படியாகவே நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பா, நீ கடன் வாங்காதிருப்பா என்று சொல்லியிருங்களப்பா. உம்முடைய மெய்யான வார்த்தையின்படியாகவே இந்த பார்க்கிற கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கூடிய விரைவிலே கடனிலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை சந்தோஷத்துடன் சமாதானத்துடன் மன நிம்மதியுடன் வாழ கிருபை செய்து அவர்களை ஆசீர்வதிக்க நீர் ஆசீர்வதித்து அவர்களை பெருகவே நீர் பெருக பண்ண வேண்டுமாய் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கெஞ்சி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஜெபத்துக்கிட்ட பெரிய அதிசயங்களும் அற்புதங்களும் ஜெபிற்காம் கூடான் கூட சோதரம் ஆண்டவரே, துதி கன மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.